ஸ்வாஹா. ராஷ்டிராய நம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழைய பாட்டு. திருப்பரங்குன்றம் அறுபடை வீடில் ஒன்று. எஸ்டாப்ளிஷ்ட், அது முருகனுடைய மலை குன்றம். எஸ்டாப்ளிஷ்ட், எந்த சாட்சிகள் எதுவும் தேவையில்லை, எல்லாம் வெட்ட வெளிச்சம். அங்கே கோவிலும் இருக்குது. நம்முடைய கவனக்குறைவுனால, உறக்கத்தில் ஆழ்ந்ததுனால ஒரு கட்டடம் வந்துடுத்தாங்க. எவனோ செத்தான்னு சொல்லி அவனுடைய இடத்த, அவனை புதைத்த இடத்துல ஒரு கட்டடத்தை கட்டிட்டாங்க. குடிசையாக இருந்தது, அப்படியே மெதுவாக வளர்ந்து பெருசாச்சு. பெரிய மலையில் ஒரு சின்ன பகுதி அந்த கட்டடம். பௌர்ணமியில், குறிப்பாக கார்த்திக் பௌர்ணமியில் குன்றுதோறும் விளக்கேற்றும் பாரம்பரியமும் இருக்குது. எல்லா மலைகள்லேயும், சிவன் மலை போன்ற சின்ன மலைகளில் கூட விளக்கு ஜோதி ஏற்றுற பழக்கம் இருக்குது. கார்த்திகை தீபம் முருகனுக்காகவே இருக்கிற ஒரு விஷயம், அந்த பாரம்பரியமும் இருக்குது. அங்கே தீபத்தை ஏற்றிட்டா அந்த ஒளி வந்து எங்கள் கட்டடத்துக்குள்ளே வந்துட்டா எங்கள் மதமே அழிஞ்சு போயிடும். பாவம், எவ்வளோ நாசுக்கான ஒரு அமைப்பு பாருங்கள். நீங்கள் அங்கே மேளம் கொட்டினா எங்கள் மதம் உள்ளே வந்து அது கேட்டதுன்னா மதம் அழிஞ்சு போயிடும், உடனே நிறுத்துங்க மேளத்தை. அங்கே ஒளி ஏற்றினா எங்களுக்கு எங்கள் கட்டடத்து உள்ள ம ஒளி வந்தால் மறைஞ்சு போ, மதமே அழிஞ்சு போயிடும், நிறுத்துங்க, அதை வரவிடாதீங்க. எவ்வளோ பலகீனமான ஒரு, எவ்வளோ பயம், எவ்வளோ பாதுகாப்பின்மை, பரிதாபம். அப்படி நிமிர்ந்து நிற்க வேண்டாமா கடவுள் பேரில் இருக்கிற ஒரு கருத்து? நீ ஏதாவது செய்துட்டா எங்கள் மதம் அழிஞ்சு போயிடும், நீ நீ செய்யாத, எங்கள் தெரு வழியாக மேளம் கொட்டாத, எங்கள் தெரு வழியாக வேறு சாமி எடுத்துன்னு போகாத, அந்த சாமியுடைய பார்வை எங்கள் கட்டடத்துக்குள்ளே போனால் எங்கள் மதம் அழிஞ்சு போயிடும், நீ போகக்கூடாது ஊர்வலம் எங்கள் தெரு வழியாக. எவ்வளவு ஒரு அவங்களுடைய அந்த அடித்தளமாக ஆடுது பாருங்கள். சின்ன விஷயம் கூட அந்த மதத்தை அழிச்சிரும்னு பயப்படுறாங்க. ஆனால் தடுத்து நிறு நம்ம தை கம்பீரமாக நிற்க வேண்டாம். எல்லாரும் நீங்கள் பாட்டுக்கு போங்க, எங்கள் மதம் வந்து நிமிர்ந்து நிற்கும். வந்து கொள்ளையடித்தான், கட்ட கோயிலை க இடித்தாங்கன்னா நம்ம ஆயிரக்கணக்கான வருஷமாக அது கோவில் இடிந்து போன நிலையிலையும் மதம் உயர்ந்து நிற்கிறது. கஜினி முகமது கோயிலை தான் இடித்தான், சிவனை அழிக்கலை. அது தன்னம்பிக்கை. அது ஒரு மதத்து தர்மத்து மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கை, பற்று. வரி விதித்தான். நீங்கள் உங்கள் பண்டிகை கொண்டாடினா வரி கட்டணும்னு சொன்னான். கங்கையில் போய் குளிக்கணுன்னா வரி கட்டணும்னு சொன்னான். இன்றைக்கும் நம்முடைய அரசாங்கம் தான் செய்யுது. சமயபுரம் கோயிலுக்கு விசேஷ நாளில் போகணும்னு சொன்னால் பஸ்ஸில் மூணு மடங்கு பஸ் கட்டணம். வரி தான் அது. அவுரங்கசீப் காலத்து வரி இந்துக்கள் மீது. அங்கே அரபு நாட்டுக்கு போவதற்கு இலவச பயண டிக்கெட்டு, இலவச உடை, இலவச தங்குமிடம் எல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே நம்முடைய பாவம், அந்த திருச்சியிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் அஞ்சு ரூபா டிக்கெட்டுன்னா அன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபா டிக்கெட்டு சமயபுரம் போக. இலவச பஸ்ஸு கிடையாது. இதெல்லாம் மீறி நாம் உயர்ந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அது ஒரு அதுதான் தன்னம்பிக்கை. அது ஒரு மதத்து மேலே இருக்கிற கன்விக்ஷன். ஆயிரக்கணக்கான நம்முடைய ஆசிரியர்மார்கள், ஆசான்மார்கள், குருமார்கள் வெட்டி கொல்லப்பட்டாங்க கட்டாயப்படுத்தி மதம் மாற்ற. ஆனால் மதம் அழிந்து போகல, பற்றழிந்து போகல. இன்றைக்கும் அந்த காவடி ஏந்தி சிவன் கோயிலுக்கு உத்தரப்பிரதேசில் லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க. அது தன்னம்பிக்கை. பாகிஸ்தானை அவ்வளோ கொடூரமான விஷயம் இதில் பாகிஸ்தான் பிளந்து உங்களோட நாங்கள் வாழ முடியாது, எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லி நம்முடைய தாய்நாட்டை வெட்டி பாகிஸ்தான் உருவாக்கினா மூணில் ஒரு பங்கு பூமி அவனுக்கு கொடுத்தான். நம்முடைய நபும்சக அலித்தல அலித்தலைவர்கள்லாம் சேர்ந்து, உறுதியாக நிற்க தெரியாத தலைவர்கள் பாகிஸ்தானை கொடுத்தான். அந்த அட்டுழியத்தை பார்த்த பின் லட்சக்கணக்கில் அங்கிருந்து அகதிகள் ஓடி வந்த பின்னரும் இந்த மதம், இந்த கருத்து உயர் துணிந்து நிற்கிறது, தைரியமாக உயர்ந்து நிற்கிறது. அடி வாங்கினோம், நிறைய அடி வாங்கினோம். இப்போ தான் கண் விழிக்க தொடங்கியிருக்கு இந்து சமுதாயம். மெதுவாக தன்னுடைய உரிமைக்காக போராட தொடங்கியிருக்கு, குரல் கொடுக்க தொடங்கியிருக்கு. சினிமாவில் கிண்டல் நடந்தாலும் எதிர்த்து நிற்க தொடங்கியிருக்கு. நான் அறுபது வருஷமாக சினிமாவில் நம்மளை போட்டு துவம்சம் பண்ணினான். நம்முடைய நம்பிக்கைகளை, நம்முடைய பண்டிகைகளை, நம்முடைய ப எல்லா பழக்க வழக்கங்களை.
எல்லோரும் சேர்ந்து, மீடியாவும் விளம்பரங்களும் சினிமாவும் பத்திரிகையும் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு நாம் விழிக்க தொடங்கியிருக்கிறோம். அயோத்தியா அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நானூறு வருஷ போராட்டம். அந்த இடத்துல திரும்ப கோவில் வரும். நாங்கள் செருப்பு போட மாட்டோம் கோவில் வர்ற வரைக்கும், கொடையை ஏந்த மாட்டோம், ராமருக்கு அவருடைய தலையில் ஒரு கொடை வர வரைக்கும் அப்படின்னு சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் லட்சக்கணக்கான பேர் உறுதி எடுத்தாங்க. ஐநூறு வருஷங்கள், எழுபத்தி ரெண்டு போராட்டங்கள். அன்றைக்கி ஆவேசத்தில் வந்து அந்த கட்டடத்தை இடித்து போட்டபோது அந்த இடத்துல கோவில் கட்ட முடியுமா, கோர்ட் நடுவில் நிற்கிறதே கோர்ட்டு, அப்படியெல்லாம் நம்பிக்கை ஒரு ஒரு தோன்றியது. ஆனால் பொறுமையை காத்தோம். கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியது, கட்டடம் எழுந்தது, அந்த கோவில் வந்தது. மீண்டும் பிரம்மாண்டமான கோவில், ராமத்வஜத்தோடு தர்மத்வஜத்தோடு கோவில், கோபுரத்தோடு கலசத்தோடு பரிவாரத்தோடு ஸ்ரீராமனுக்கு, வசிஷ்டனுக்கு, விஸ்வாமித்திரனுக்கு, அந்த ஆஞ்சநேயனுக்கு, அனைத்து எல்லாருக்கும் கோவில், மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில். அந்த சமயம் அரசியல் கட்சியெல்லாம் இதே போல தான் பிடிவாதம் பிடித்தான். ஒரு பறவை ரெக்கை அடிக்காது, அயோத்தியாக்குள்ளே வர முடியாது, சுட்டு தள்ளுவோன்னு சொன்னான் முலாயம் சிங். சுட்டு தள்ளினான் எண்பத்தொம்போதில். பாறாங்கல்ல கட்டி சரயு நதியில் மூழ்கடித்தான். மூவாயிரம் நாலாயிரம் பேரை கொன்னான். வெறும் ஒருத்தன் வந்து அந்த போய் அந்த கோபுரத்து மேலே, அந்த மசூதின்னு சொல்கிற கட்டடத்து மேலே போய் காவிக்கொடியை நட்டு விட்டான். அதனால் அவனை தேடி கண்டுபிடித்து அவனை கொன்னான். அராஜகம். ஒரு சின்ன ஒரு விட்டு கொடுத்திருந்தால் அவ்வளோதெல்லாம் நடந்திருக்காது, சுலபமாக அந்த க விஷயம் முடிந்திருக்கும். ஆனால் விட்டு கொடுக்குற மனசு இல்லை அந்த சமுதாயத்துக்கும் இல்லை, அரசியல் தலைவர்களுக்கும் இல்லை. பார்க்கலாண்டா, நீ என்னடா செய்வேன் பார்க்கலாம், வாடா அப்படின்னு கொக்கரித்தான். தொண்ணூற்றி ரெண்டில் கட்டடம் முடிந்தது. அடுத்த ஒரு முப்பது வருஷத்தில் கோவிலும் வந்தது. அந்த கட்சியெல்லாம் காணாமல் போச்சு, தேஞ்சு போச்சு. அந்த மிதப்பில் இருந்தவங்க அப்படியே அழிந்து போனாங்க. மனம் மாற்றம் ஏற்படலை. இன்றைக்கும் அந்த கோவிலுக்கு அவன் வரலை.
இந்த சக்தி போதாது, இன்னும் பெரிய பெரிய சக்தி வந்தால் தான் நான் மாறுவேன். அந்தளவுக்கு அந்த சமுதாயத்துக்கு அந்த ஓட்டுக்கு இவங்கெல்லாம் அடிமையாக இருக்கிறாங்க இந்த கட்சிகள் எல்லாம். அவங்களுக்கு சத்தியம் கண்ணுக்கு தெரியலை. இந்த சக்தி வெள்ளமாக வந்து நம்மளை அடிச்சுட்டு போயிடுங்கிற விஷயம் இவங்களுக்கு புரியலை இந்த கட்சிகளுக்கு. சமாஜ்வாதி பார்ட்டி, காங்கிரஸ் நிமிர்ந்து நின்னான், உரத்த குரலில் கத்தினான், அழுத்த முயற்சி பண்ணினான். எல்லா எல்லாம் அவனுடைய எல்லா முயற்சியும் தோற்று போனது, அழிந்து போனான். இப்போ தன்னுடைய குர குரலை மாற்றிக்கொள்ள ஆசைப்படுறான். ஆனால் உள்ள மாற்றம் ஏற்படலை. வெளிப்படையாக சில விஷயம் செய்கிறான். நேற்று கூட மம்தா பானர்ஜி பாபரி மசூதியை நாங்கள் மீண்டும் கட்டுவோம்னு சொன்ன ஒரு பிஜேபி அந்த தமிழ் டிஎம்சியோடைய எம்எல்ஏ கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறார். இது ஆச்சரியமான விஷயம். அவன் ஹுமாயூன் கபீருங்கிற அந்த முஸ்லீம் அவங்களுடைய ஓட்டை நம்பித்தான் மம்தாவுடைய ஆட்சி இருக்குது. அவன் சொல்கிறான், நான் கல்கத்தாவில் முர்ஷிதாபாத்தில் கட்டுவேன்னு சொன்னான், அன்றைக்கி ஆரம்பிப்பேன் டிசம்பர் ஆறு, இன்னைக்கு தான். அவனை கட்சியை விட்டு நீக்கிட்டேன் மம்தா பானர்ஜி. பாருங்கள், அதுதான் இந்துக்கள் லேசாக கண்ணை சேர்த்து கண் விழித்த உடனே ஏற்படுற தாக்கம். தமிழ்நாட்டில் அதே போல நிலையில், அதே மனநிலையில் இன்றைக்கு கட்சிகள் போட உன்னால் என்ன செய்ய முடியும் பார்த்துக்கலாம். போலீஸை வச்சு சட்டத்தை போட்டு நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு போட்டு கைது பண்ணி தடியடி நடத்தலை, துப்பாக்கி சூடு நடக்கலை, மற்ற எல்லாம் செஞ்சேன். கோர்ட்டு சொன்ன தீர்ப்பை கூட எதிர்த்து நின்னான். கோர்ட்டுக்கே வெப்பே அப்படிங்கிறான். இந்த திமிரு அடங்கும், ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப நாள் இல்லை, அடங்கும். அது மாபெரும் சக்தி அங்கே அயோத்தியாவில் எதிர்த்த சக்திகள். அங்கே கோவிலே கிடையாது, கண்ணுக்கு தெரியல, ஆழ புதைந்திருந்தது. கட்டடம் மசூதி கட்டடம் மட்டும்தான் இருக்கு. அங்கே ஜெயித்தோம், அங்கே ஜெயித்தோம். இது என்ன ஜுஜுபி? நிச்சயம் விநாசகாலே விபரீத புத்தி, அழிந்து போகும், நிச்சயம் அழிந்து போகும். கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் நடக்கும். திருப்பராங்கன் திருப்பரங்குன்றம் இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை மலைகளும் அவனுக்கு சொந்தம். குன்றுதோறும் குமரன் அப்படின்னு அவனுக்கு சொந்தம். நாம செய்து எல்லா மலையிலையும் தீபம் ஏற்றுவோம். இத்தனை நாள் செய்யலையே அப்படின்னா, ஆமாம், இன்றைக்கு தொடங்குவோம். இது நம்ம தேசம், முருகன் க நம்ம நம்முடைய இஷ்ட தெய்வம். நம்ம தேசத்தில் நாம் விரும்பிய, நான் தொடங்குறேன் புதிய பழக்கம், பாரம்பரியம் அவசியம் இல்லை. நீ தான் உன்னுடைய பாரம்பரியத்தை சொல்லணும். எங்கேருந்துடா வந்த சிக்கந்தர், எங்கேருந்து வந்தான்?
என்ன பாரம்பரியம்? உங்கள் மதப்படித்தோ இந்த மாதிரி பணத்தை புதைத்த இடத்த நீ வந்து கும்பிடக்கூடாது. உங்கள் மதம் மதமே சொல்லுது. உனக்கு என்ன பாம்ப, நீ நிரூபி உன்னுடைய பாரம்பரியத்தை. இதற்கு என்ன தகுதி இருக்குது இந்த கட்டடத்துக்கு? நம்மக்கிட்ட கேட்காது. எஸ், நடந்தே தீரும். மணி யாரோ எழுதுகிறார், இது எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும், அதையும் பார்ப்போம். தெரியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறான்னு ரெண்டாயிரத்தி அதெல்லாம் தேர்தலில் மாற்றம் வரும், சமுதாயத்தில் மாற்றம் வரும். இந்த இந்த கருத்து நசுக்கி அழிக்கப்படும். இந்த கருத்து இந்து விரோத கருத்து, மாற்று மதத்தினருக்கு விலைக்கு போகும் கருத்து, உங்களுடைய தயவுனால தான் நாங்கள் தேர்ந்தெடுத்து வந்தோம்னு சொல்லக்கூடிய இந்த கருத்து, இந்த கட்சி அழிந்து போகும். அது மட்டும் நிச்சயம். விநாச காலே விபரீத புத்தி. நேற்று திருப்பரங்குன்றத்தில் நடந்தது இந்த விநாச காலம் நெருங்குகிறது என்பதை காட்டக்கூடிய ஒரு அதுதான். எல்லோருக்கும் நமஸ்காரம்.